Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம்,
வணக்கம்.
பீகார் சட்டமன்ற தேர்தல் வந்து சூடு பிடிச்சிருக்குங்க மேடம். இப்போ வந்துட்டு காங்கிரஸுக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்குமான கூட்டணி வேட்பாளர் இது நாமினேஷனே அறிவிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் இவங்க வந்து கூட்டணி இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. அது குறித்தும் அந்த சைடு பார்த்தோம்னா இவரு பிரசாந்த் கிஷோர் நான் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு பார்த்தா அவர் வந்து நான் தேர்தலில் நிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்குள்ள என்ன காரணமாக இருக்கும்? அது குறித்து உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க.
அரசியல்ல இதெல்லாம் சகஜமாப்பா அப்படின்ற மாதிரி என்ன வேணாலும் நடக்கும் போல இருக்கே அப்படின்னு தான் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பீகாரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கருணையோட பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அங்க ஜனநாயக படுகொலை அப்படின்னு நடந்திருக்கு. வாக்காளர்கள் வந்து இல்லைன்றாங்க, போட வேண்டிய வாக்காளர் கிடையாதுன்றாங்க, புதுசா யாரையாவது கொண்டு வந்து இணைக்கிறேன்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட எனக்கு நான் இந்த நாட்டினுடைய பிரஜைன்னு சொல்லுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் எனக்கான ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை திடீர்னு வந்து ஒரு நாள் ஒரு மாசத்துல வந்து இல்ல அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்களினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. அவங்க அங்க வாழ்வாதாரம் இல்லாம தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடி பல்வேறு மாநிலங்களுக்கு படையெடுக்கிறாங்க, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு. அப்படி இங்க வந்து அவங்க வேலை பார்த்துட்டு ஆனாலும் கூட ஜனநாயக கடமை ஆற்றணும் அப்படின்றதுக்காக தேர்தல் நாள்ல போய் வாக்கு அளிச்சுட்டு வராங்க அப்படின்றத எல்லாம் பாக்குறோம். ஆனா அது எதையுமே கருத்தில் கொள்ளாமல் யாரெல்லாம் பாஜகவுக்கு வந்து ஓட்டளிக்காம இருக்கிறாங்களோ, யாருடைய ஆதரவெல்லாம் பாஜகவுக்கு இல்லையோ அவர்களை எல்லாம் எந்த தயவு தாட்சண்யமும் இல்லாமல் அவங்க எல்லாம் இங்க இல்லைங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க வேறு ஊருக்கு போயிட்டாங்க இப்படின்னு பல்வேறு குளறுபடிகளை சொல்லி நீக்கம் வந்து பண்ணிட்டாங்க. இப்ப இந்த சூழல்ல நவம்பர் மாசத்துல தேர்தல் வரப்போகுது. அது ரெண்டு கட்டமா நடக்க போகுது. அந்த மாசத்திலேயே ஓட்டையும் எண்ணி அறிவிக்க போறாங்க ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
ஆமா.
இப்ப இந்த சூழல்ல திடீர்னு வந்து பிரசாந்த் கிஷோர்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு வரம் மாதிரி ஒரு பூம் மாதிரி புறப்பட்டு வர்றாரு. நான் வந்து தேர்தலை சந்திக்க போறேன், நான் வந்து வேட்பாளரா நிக்க போறேன். அவருக்கு ஏற்கனவே அரசியல்ல ஒரு பெரிய அறிமுகம் இருக்கு. அவர் சொல்லக்கூடிய நபர் கிட்டத்தட்ட அவரை வந்து கிங் மேக்கர் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இந்த நபர் வருவாருங்க, இந்த நபர் வரமாட்டாருங்க, இந்த நபருக்கு இந்த சதவீதம் ஓட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அதனால அரசியலுக்கு அவர் புதியவர் கிடையாது. அரசியலுடைய மூவ் என்ன அப்படின்றதையும் சரியாக கணிக்கக்கூடியவர். அவர் பல கட்சிகளுக்கு வந்து ஒரு உதவி செய்யற ரீதியில கூட அவர் செயல்பட்டிருக்கார் அப்படின்றத எல்லாத்தையும் பாக்குறோம். காங்கிரசினுடைய சில வெற்றிகளுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சியினுடைய சில வெற்றிகளுக்கும் அவர் காரணமானவர். அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா இன்னைக்கு அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதுல நமக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
உண்மையிலேயே அவருக்கு வந்து ஒரு கட்சியை தொடங்கணும்னு விருப்பம் இருந்ததா, தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி அவர் இன்னைக்கு நான் வாபஸ் வாங்குறேன், அதாவது நான் வேட்பாளரா நிக்க போறது இல்ல அப்படின்னு சொல்றதை வச்சு புரிஞ்சுக்க முடியுது. இது கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டுல தாவேக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு முளைச்சிருக்கு. உண்மையிலேயே அந்த தலைவருக்கு கட்சி, தேர்தல் இதுல எல்லாம் வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்கா? ஆனா அதுல எல்லாம் ஆர்வம் இருக்கான்னு தெரியல. முதல்வர் நாற்காலியின் மீது அவருக்கு பெரிய ஆர்வம் இருக்கிறதாகத்தான் நமக்கு வந்து புரியுது. இப்ப இந்த சூழல்ல அப்படியே இவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜன் சுராஜ் கட்சி அப்படின்றத இவர் தொடங்கிட்டார். தொடங்கினதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு இவர் இருக்கார் இல்லையா, தேஜஸ்வி யாதவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி அவர் எந்த இடத்துல நிக்கிறாரோ அந்த இடத்துலதான் நான் நிக்க போறேன், அதனால நான் தான் முதல்வர் அப்படின்னே கூட அறிவிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த சூழல்ல நான் தேர்தலை சந்திக்க போறது இல்ல, நான் தேர்தல்ல நிக்க போறது இல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்போ எங்கேயோ நமக்கு வந்து ஒரு சின்ன நெருடல் ஏற்படுது. யாராவது பயமுறுத்தி இருப்பாங்களா, இல்ல தேர்தல்ல நிக்கிறத விட வேற ஏதாவது ஆதாயம் கிடைச்சிருக்கா? இப்படி நமக்கு பல்வேறு கேள்விகள் வந்து அதுக்குள்ள வந்துட்டே இருக்கு. ஏன் திடீர்னு அவர் வந்து பின்வாங்குறார் அப்படின்றதும் இப்போ ஒரு கேள்வி.
ஆனா அவருக்கு கருத்து கணிப்பு வருது இல்லைங்க மேடம், சி ஓட்டர்ஸ், அதுல வந்து அவருக்கு 23% ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் அவரு தேர்தலில் நிக்க மாட்டேங்கிறார்?
ஆமா, நம்ம கருத்து கணிப்பு முழுமையா நம்புறதுக்கும் இல்ல, அப்படியே கைவிடுறதுக்கும் இல்ல. ஏன்னா கருத்து கணிப்புல பாருங்க, முதல்வரா யாரெல்லாம் தேர்வாகிறதுக்கான தகுதி இருக்கு, அது வந்து மக்கள் யார விரும்புறாங்க அப்படின்னு பார்த்தா தேஜஸ்வி யாதவ் முதல் இடத்துல வந்து இருக்காரு, கிட்டத்தட்ட 36%. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 23% இவர் தான், பிரசாந்த் கிஷோர் தான் வந்து இருக்கிறார். அதுக்கும் அடுத்த நிலையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காருன்னு பாக்குறோம். இப்போ இந்த சூழல்ல இவங்க எல்லாம் மக்கள் வந்து விரும்பக்கூடிய முதல்வர். அடுத்ததா இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கூட்டணி பீகார் பகுதியினுடைய, பீகார் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு ஒண்ணு எடுத்திருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரசினுடைய கூட்டணியில இருக்கக்கூடியதான் முதன்மையானது, ரெண்டாவது தான் வந்து பாஜகவினுடைய கூட்டணி அப்படின்ற மாதிரி போகுது. ஆனா கடைசியா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க பாருங்க, என்னன்னா எந்த கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னா 40% தூக்கி அப்படியே பாஜகவினுடைய கூட்டணிக்கு கொடுக்குறாங்க. அப்போ மக்கள் விரும்பும் முதல்வரா இவங்க இருக்கிறாங்க, அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனையை தீர்ப்பவர்களாக காங்கிரஸ் கூட்டணி இருக்கு. ஆனா ஆட்சியை பிடிக்கக்கூடிய சாத்தியம் யாருக்கு இருக்குன்னு கேட்டா பாஜக கூட்டணிக்கு இருக்கு.
பாஜக கூட்டணி.
அப்படின்னு சொல்லும் போது எங்கேயோ நமக்கு இடிக்குது.
ஆமா.
அதை நீங்க முதல்லயே சொல்லிட்டு போயிட வேண்டியதானே, பாஜக தான் வரப்போகுது. ஏன்னா 400க்கு 400 ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் என்னெல்லாம் கருத்து கணிப்பு வந்தது நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இதையும் சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாமே அப்படின்னு கூட நமக்கு தோணுது. அதனால இந்த கருத்து கணிப்பை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு சில நெருடல்கள் இருக்கு. ஆனா அதை தாண்டி பிரசாந்த் கிஷோர் அவரே என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு நாங்க 100க்கும் மேற்பட்ட இடங்களை பிடிப்போம், அப்படி இல்லாட்டி 10 இடங்களுக்கு குறைஞ்சிடும். அதாவது வச்சா குடுமி சரிச்சா மொட்டை அப்படின்ற மாதிரி ஒண்ணு அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவோம், இல்லாட்டி இப்படி வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் கான்பிடென்டா பேசுனதுக்கும் இந்த மாதிரி பேசுறதுக்கும் நடுவுல ஏதோ ஒரு சிக்கல், இடியாப்ப சிக்கல்னு ஏதோ ஒண்ணு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இவரை இறக்கி விட்டவங்க யாரு, என்ன யாருதான் தள்ளி விட்டாங்க அப்படின்னு வடிவேலு கேக்குற மாதிரி, அப்போ இவரை இறக்கி விட்டது யார், இவர் யாருக்கு பெரிய விசுவாசியாக இருந்தார் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு கேள்வியா இருக்கு. அதனால பாஜகவினுடைய போக்கே என்னன்னா, ஒரு இடத்துல எப்படியாவது நம்ம வந்து ஜெயிக்கணும். அப்படி நமக்கு ஜெயிக்க முடியல அப்படின்னா யார் வலுவா இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலையை நம்ம செய்யணும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கட்சியே வந்து காலி பண்ணிடணும். இதுதான் இவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி, தான் உத்தியா இருக்கு. இந்த சூழல்ல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு கட்சியை நிறுவி இருக்கிறார். அப்போ இவர் தனி நபருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா இவர் அரசியல் தளத்துக்கு அறிமுகமானவர், அதனால இவருக்கு வந்து ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு. ஆனால் இவர் கை காட்டக்கூடிய வேட்பாளருக்கு மக்கள் கிட்ட செல்வாக்கு இருக்குமா? இந்த சந்தேகம் நமக்கு வலுக்குது. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் இந்த தேர்தலை வந்து தவிர்க்கலாம்னு நினைக்கிறாரா? இவர் ஒரு ஆளை வச்சுட்டு, ஒரே ஆளை வச்சுட்டு அந்த தேர்தலை நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது வந்து வாய்ப்பே கிடையாது. எல்லாரும்
விஜய் மாதிரிதான்றீங்க. விஜய்க்கு செல்வாக்கு இருக்கு, ஆனா எப்படி எத்தனை பேர்த்த அவங்க பிரபலமான வேட்பாளர்கள் யார் அவங்க அறிமுகப்படுத்த அப்படின்ற மாதிரி
அப்போ ஒருத்தரை நம்பி, அந்த மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குற கதை அப்படின்னுவாங்க இல்லையா? அப்போ ஒருத்தரை நம்பி வந்துட்டு இப்ப ஜெயலலிதா அம்மையார் கூட சொல்லுவாங்க, எல்லா தொகுதியிலும் நானே நிக்கிறதா நினைச்சு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு. அந்த மாதிரி ரீதியில இவர் பிரச்சாரத்தை பண்ணுவாரா? இவர் பிரச்சாரத்தை அப்படி பண்ணாலும் கூட மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால இவர் பின்வாங்குறாரா? இல்லாட்டி உள்குத்தி ஏதாவது இருக்கா? யார் இறக்கி விட்டாங்களோ அவர்களாலேயே இவர் வந்து பின்வாங்கப்படுகிறாரா?
யார் இறக்கி விட்டுருப்பாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க?
அந்த ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம இந்திய தேசத்துல நிச்சயமாக பாஜகவினராக தான் இருக்க முடியும். அதனால அவர்கள்
பாஜக.
அதனால அவர்கள் தான் இவரை வந்து இறக்கி விட்டு எப்படியாவது காங்கிரஸ் கூட்டணி, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரசினுடைய அந்த பலத்தை வந்து உடைக்கணும் அப்படின்றதுக்காக இறக்கி விடப்பட்டவராக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனா இவர் ரொம்ப கான்பிடென்டா நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாஜகவை தாண்டி வளர்ந்துருவாரோ, யாருக்காக நம்ம இறக்கணுமோ கடைசியில நமக்கு நம்ம தலையில நம்மளே மண்ணள்ளி கொட்டிக்கிட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு இந்நேரம் பாஜகவினர் பதறி இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இப்போ இந்த பின்வாங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது இவர் சொல்றாரு, நான் ஒரு தொகுதியில வேட்பாளரா நின்னா அந்த தொகுதியை மட்டும்தான் என்னால கவனிச்சுக்க முடியும், அந்த தொகுதியில மட்டும்தான் பெரும்பான்மையா என்னுடைய பிரச்சாரத்தை நடத்த முடியும், பல்வேறு தொகுதிகள்ல 243 தொகுதிகள்ல என்னால போய் பிரச்சாரம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. இது முதல்லயே இவருக்கு தெரியாதா? இவரு புதியவர் கிடையாதுங்க. இப்போ இவர் புதுசா களத்துல இறங்கி இருக்கிறார் அப்படின்னா, அப்படியாங்க தொகுதின்னா என்னங்க, தொகுதிக்கு போகும்போது எப்படிங்க போகணும், மக்களுக்கு எல்லாம் என்னங்க சொல்லணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனா இவருக்கு ஏற்கனவே இத பத்தி தெரியும். இத பத்தி தெரிஞ்சிருந்தும் கூட
இவர் தான் கிங் மேக்கர் ஆச்சு. ஏற்கனவே பிரதமரவே உருவாக்கணும் ஒரு இவருக்கு தெரியாம இருக்குமா எப்படி வேலை செய்யணும்?
பிராண்டா கொண்டு வந்த பெருமை இவருக்கு தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தலைவர்கள் அப்படின்ற ஒரு மதிப்போட இருந்தாங்க. ஒரு பிராண்டா கொண்டு வரணும், ஒரு கார்பரேட் மாதிரி மாத்தின பெருமை வந்து இவருக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த சூழல்ல அப்போ மற்ற தொகுதிகளுக்கு வந்து நம்ம போய் பிரச்சாரம் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றத ஒரு வல்லுநராக இவரை முன்கூட்டியே தெரிந்திருக்க கூடும். ஆனா திடீர்னு வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுல நமக்கு வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்கதான் செய்யுது.
ஆனா நம்ம இப்படி யோசிக்கணும் இல்லைங்க மேடம். இப்ப வந்துட்டு யாரு பிரதமர் வேட்பாளரோ அவங்க எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரம் பண்ணத்தான் போறாங்க. யார் முதல்வர் வேட்பாளரோ அவங்க எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவரு எப்படி ஒரு கருத்து வைக்கிறார்?
அப்படி இருக்கும்போது
முதல்வர் வேட்பாளரா இருக்கிறவங்க எல்லா தொகுதிக்கும் தானே பிரச்சாரம் பண்றாங்க, இவர் மட்டும் ஏன் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு?
அதுதான் எங்கேயோ வந்து யாரோ ஏதோ ஒண்ணு சொல்லி இருக்கிறாங்க. அப்போ இதுல வந்து பாஜகவினருடைய தலையீடு இருக்குமோ அப்படின்னு நம்ம வலுவாக நினைப்பதற்கு அத்தனை சாத்தியங்களும் இங்க வந்து இருக்கு. அதனால எனக்கு வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு வந்து இருக்காது, என்னால எல்லா தொகுதிகளையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவதே நமக்கு சரியாக படவில்லை. அதுலயும் அவர் வந்து சொல்றாரு, நான் இவ்வளவு தூரம் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தேஜஸ்வி யாதவுக்கு தான் நான் டஃபே கொடுப்பேன், அங்க இருக்கக்கூடிய 243 தொகுதிகள்ல தேஜஸ்வி யாதவ் நிற்கக்கூடிய அந்த ரகோபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலதான் நானும் போய் நிப்பேன் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்போ இவர் முன்கூட்டியே அவருடைய செல்வாக்கை உடைப்பதற்காகத்தான் களமிறக்கப்பட்டார் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஆமா,
ஆனா அதை தாண்டி
தேஜஸ்வி எதிரி பிஜேபி தான். அப்ப அவங்க தான் களம் இறக்கியிருப்பாங்க.
இப்போ இதை தாண்டி இவருக்குன்னு இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற ஒரு முகம் இன்னைக்கு ஒரு பிம்பமாக வெளியில புறப்பட்டு வந்த உடனே பாஜகவினர் தான் இப்படி ஒரு ஒரு குற்றச்சாட்டு, அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி இருப்பாங்களோ, அதனால நீங்க வந்து நிக்காதீங்க, உங்களுக்கு பதிலா. அதுலயும் இவர் வந்து சொல்லும் போதே சொல்றாரு, நிதிஷ்குமார் அவர்களால ஆட்சியை பிடிக்க முடியாது, பாஜக கூட்டணிக்கும் அந்த செல்வாக்கு இல்ல. சரி, இது ஏதோ நியாயமா சொல்றாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அடுத்ததா ஒண்ணு சொல்றாரு, காங்கிரஸுக்கும் இப்ப என்னவா இருக்குன்னா காங்கிரஸ் கூட்டணியிலயும் ஒரு பெரிய சலசலப்பு இருக்கு, அவங்களாலையும் வந்துட்டு அந்த அளவுக்கு மக்களினுடைய செல்வாக்க பெற முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இங்கேயும் ஒரு காய போடுறாரு, அங்கேயும் ஒரு காய போடுறாரு. அப்போ நீங்க என்னதாங்க சொல்ல வரீங்க? ஒண்ணு இது
ரெண்டு பேர்த்துக்கும் மட்டும் இவர் இருக்கிறாரு. அப்ப நிக்க தேர்தல் எல்லாம் சந்திச்சிருக்கணும். ரெண்டு பேர்த்தையும் குறை சொல்றாரு. அப்ப நான் வந்து என் மக்களுக்கு நன்மை செய்யறதுனால இவர் வந்திருக்கணும்.
அதாவது செய்யணும் இல்லையா? அப்போ இவர் மறுபடியும் மறுபடியும் இவரை வந்து மிகப்பெரிய வியூக வகுப்பாளர் அப்படின்னு நம்ம சொல்றோம், மிகப்பெரிய அரசியல் வல்லுநர் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். ஆனா இவரே நமக்கு வந்துட்டு ஒரு தெளிவான பார்வையை கொடுக்காம மறுபடியும் மறுபடியும் குழப்புவதன் வழியாக இவருக்கும் ஒரு நேரத்துல தான் முதல்வர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுச்சோ. எல்லாரும் வந்துட்டு நீ முதல்வர் வேட்பாளரா நில்லு, முதல்வர் வேட்பாளரா நில்லுன்னு சொன்ன உடனே ஒரு கட்டத்துல நான் தான் முதல்வர் அப்படின்னு அவருக்குள்ளேயே தோணிடுச்சோ. அப்படி தோணுனதுக்கு அப்புறமா இன்னைக்கு திடீர்னு பின்வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, யாருடைய தூண்டுதலாலோ இவர் பின்வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவராலேயே ஒரு தெளிவான முடிவு சொல்ல முடியாம குழப்பிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இதுக்கு வந்து பின்னணியில பாஜகவினர் தான் செயல்படுறாங்க அப்படின்றத ஒரு சாமானியனாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இல்லாட்டி இந்த அளவுக்கு இவர் குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? அவங்களுக்கும் செல்வாக்கு இல்லைன்றாரு, இவங்களுக்கும் செல்வாக்கு இல்லை அப்படின்றாரு. அப்ப நான் தான், எனக்கு தான் செல்வாக்கு அப்படின்னு சொல்ல வராரா? அப்படி சொல்ல வெளிப்படையா சொல்ல வந்தாருன்னா அதை பாஜகவினர் ஏற்றுக்கொள்வார்களா? இப்படின்ற குழப்பம் எல்லாம் இருக்கிறதுனாலதான் அவர் மறுபடியும் மறுபடியும்
இறக்கி விட்டு தலையிலே கை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யார் இறக்கி விட்டாங்களோ அவங்க தலையிலேயே கை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நீ ஒரு ஆணி முடுங்க வேணான்ட்டாங்க.
அதுதான் அது அந்த தேன்கூட்டுல வந்து கல்லெறிஞ்ச மாதிரி இன்னைக்கு அப்படியான ஒரு சூழல்ல தான் அவர் மாட்டிக்கிட்டு இருக்கிறார். இதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகள்லயும் தன்னுடைய வேட்பாளர்களை நிக்க வைப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள இருக்கு. அப்போ அந்த வேட்பாளர்கள்லாம் நிக்கணும் அப்படின்னா அந்த பிரச்சாரம் முதலிய பணிகளுக்கு யார் செலவு செய்ய போறாங்க? அது ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க பிரச்சாரம் பண்ணலாங்க, ஆனாலும் அது போறதுக்கான ஒரு போக்குவரத்துன்னு இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் யார் செலவு செய்ய போறாங்க? அப்போ அந்த செலவினங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் இவர்களுக்கான பாசா இருக்க முடியும். அப்படிதானே நடக்கும். அப்போ திருப்பி திருப்பி நம்ம இந்திய தேசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் ஏதோ ஒரு இடத்துல போய் அடைபட்டு நிக்குதோ, அதனால வெளியில புறப்பட்டு வர முடியாம தங்கி போகுதோ அப்படின்ற ஒரு கவலை தான் எனக்கு ஏற்படுது.
கண்டிப்பா.
அவங்க வந்து இண்டிவிஜுவலா செயல்பட முடியாம இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க. யாரோ ஒருத்தர் வந்து ஆட்டி வைக்கிறாங்க பிஜேபி.
ஆமா, நிச்சயமா. முதல்ல காங்கிரஸ் தான் ஒரு பெரிய ஊழல்வாதி, திமுகவும் காங்கிரசும் கூட்டணியில இருந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஊழலை பண்ணிட்டாங்க, அதுலயும் இந்த அலைக்கற்றை ஊழல் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிம்பத்தை, மோசமான ஒரு மாய தோற்றத்தை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கு நடுவுலதான் அண்ணா ஹசாரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், காந்தியவாதி, அகிம்சைவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், நான் அறவழியில போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ணி நம்ம இந்திய தேசம் முழுக்க அன்னைக்கு அவரை தான் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். அன்னைக்கு பெருசா யூடியூப் எல்லாம் கிடையாது.
அவரே
இந்த மாதிரி இதுதான் இருக்கும். அதாவது இன்னைக்கு நம்ம கேபிள் டிவின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும்.
உண்ணாவிரதம் இருக்காரு.
அப்படியான ஒரு குறைந்த இதுல அவரை பற்றியதான செய்திகள் தான் தொடர்ச்சியாக வந்த உடனே ஒட்டுமொத்த இந்தியாவும் அடடா இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க, காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருந்துட்டு இப்படி ஒரு ஊழலை பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சு நம்முடைய நரம்புகள்லாம் புடைச்சி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வேறொரு ஆட்சியும் வந்தாச்சு.
ஆமா.
வேறொரு ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அந்த ஆட்சியை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால எதிர்த்து கேள்வி கேட்கவோ அல்லது அந்த ஆட்சி வந்துட்டு சரியா இல்ல சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கோ நம்ம சொன்னாலும் கூட நம்முடைய குரல் அந்த பாராளுமன்றத்துல எதிரொலிக்கிறதே இல்லையே. நம்ம இங்க
இல்ல இப்ப அன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்தா அவரை எங்கன்னே காணுமே. இது வரைக்கும் அவர் ஒரு குரல் கூட கொடுக்கல. உண்ணாவிரதம் இருந்தாரு.
ஆமா, நம்ம இத்தனைக்கும் 40க்கு 40 அப்படியே அள்ளி கொடுத்திருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட அவர்களினுடைய அப்படியே அவங்க பேசும்போதே குரலை அப்படியே பிடிக்கிற மாதிரி, மென்னிய பிடிக்கிற மாதிரியான ஒரு வேலையத்தான் இன்னைக்கு வந்துட்டு பாஜகவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி அவ்வளோ வந்துட்டு செல்வாக்கோட இருந்தாங்க. இப்பயாவது ஒரு தொங்கும் பாராளுமன்றமா இருக்கு. அதனால அவங்க நினைச்ச ஒரு சட்ட வரையறையை உடனடியாக அவங்களே கையெழுத்து போட்டு வெளியில கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இல்லாம இப்போ கொஞ்சம் அடங்கி அடக்க ஒடுக்கம் அப்படின்னு, அடக்கம் அமரருள் உய்க்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் அடக்க ஒடுக்கத்தோட இருக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவோ இந்த வக்பு திருத்த சட்டம், வக்பு வாரியத்தை வந்துட்டு எப்படி எல்லாம் மாத்துறது இப்படின்னு பல்வேறு மக்கள் நலனுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர்றதுல ரொம்ப முன்னணி வகிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம்.
ஆனாலும் தொங்கு பாராளுமன்றமா இருந்தாலும் அவங்களால வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டுட்டு வர முடிஞ்சது. தொங்கு பாராளுமன்றமாக இருந்தாலும் அவங்க நினைச்சதை பண்ணிட்டாங்க.
ஆமா, ஆனாலும் அவங்களுடைய அந்த இது பாருங்களேன், அதாவது மகாபாரதத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதையில வந்து சண்டை நடக்கும். கதையை வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, மகாபாரத போர். அதுல இவன் பீமனுக்கு வந்து ஒரு கட்டத்துல ரொம்ப சோர்வாயிடும், முடியவே முடியாது. மறுபடியும் மறுபடியும் போய் சண்டை போடுறதுக்கு இவனால முடியாது. ஆனா துரியோதனன் பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் விழுந்த இடத்துல இருந்து எழுந்து வருவான், விட்ட இடத்துல இருந்து மறுபடியும் தொடங்குவான். எப்படிதான் இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சொல்லுவாங்க அந்த கதைக்குள்ள, துரியோதனனுக்கு அவ்வளவு பெரிய ஊக்கமா, எப்படியாவது இந்த பாண்டவர்களை இந்த 5 பேரை வந்து ஒழிச்சு கட்டிட்டு நான் அந்த நாட்டை வந்து பிடிக்கணும்னு அந்த ஊக்கம் இருக்கிறதுனாலதான் அவனால அப்படியே புறப்பட்டு புறப்பட்டு வர முடியுது. அந்த மாதிரி இவங்க இந்தியா முழுக்க இந்து ராஷ்டிரம் அப்படின்றத வந்து நிறுவனம், இந்தியா முழுக்க ஒரே மொழி, இந்தி தான் எங்களுடைய இது ராஷ்டிரிய பாஷா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்தியா முழுக்க ஒரே கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வரணும் இப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க மறுபடியும் மறுபடியும் விட்ட இடத்துல இருந்து தொடங்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம என்னதான் முட்டுக்கட்டையை போட்டுக்கிட்டே வந்தாலும் தப்பான சட்டத்தை வந்து நம்ம வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு போராடினாலும் குரல் கொடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவங்க அந்த ஊக்கத்தை விடாம எப்படியும் நாங்க எங்களுடைய அஜெண்டாவை செஞ்சு முடிக்காம நாங்க இறங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கிறதுனாலதான் நம்ம எவ்வளவு பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் நிச்சயமாக ஜனநாயகம் ஒண்ணுதான் வழியாக இருக்கும். நம்முடைய ஓட்டுகள் இப்போ வந்து தொங்கும் பாராளுமன்றமாக இருப்பது அடுத்த முறை வந்து எதிர்கட்சியாக போவதற்கு இல்ல அதற்கும் கீழே போகிறதுக்கான வழிதான் இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நல்லதுங்க மேடம். பீகார் தொடங்க தேர்தலில் தொடங்கி பார்லிமெண்ட் தேர்தலுக்கு வந்துட்டோம். மகிழ்ச்சி. பல பல கோணங்கள்ல இன்னைக்கு நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டோம். நன்றிங்க மேடம். நன்றி, வணக்கம்.